அனைவருக்கும் நமஸ்காரம். கிருஷ்ணவேணி அடியன் கோயமுத்தூர்லேருந்து. வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. பங்குனி உத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி வந்து இந்த பங்குனி உத்திரத்தை நம்ம கொண்டாடுறது, இதனுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படிங்கிறத இப்போ இந்த ஆடியோவில் கேட்போம். மிக சிறப்பான முருகனுக்கு உகந்த நாள் அப்படிங்கும்போது பல நாட்களை நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். அதில் வந்து அதாவது தமிழ் வருடத்தில் கடைசி மாதமாக வரக்கூடிய பங்குனி மாதம் பன்னிரெண்டாவது மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது உத்தர நட்சத்திரம், பன்னிரெண்டாவது நட்சத்திரம். அஸ்வினி முதல் நமக்கு எண்ணி வரக்கூடிய எண்ணிக்கையில் வந்துட்டு ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கன்னிலையும் சிம்மத்திலையும் ஒன்னாம் பாதத்திலையும் கன்னிலையும் விழக்கூடிய இந்த உத்தர நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த சூரியனுடைய நட்சத்திரமான உடைபட்ட நட்சத்திரம் ரெண்டு ராசி மண்டலத்தில் விழும். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய விஷயம், அதாவது காலபுருஷனுக்கு ஐந்தாம் பாவகமும் ஆறாம் பாவகம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில விழக்கூடிய இந்த உத்தர நட்சத்திரம் எவ்வளோ விசேஷம்னு பாருங்க. அப்ப ஆறாம் பாவகமே என்னது, அறுபடை முருகனை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த விஷயம் வந்து தமிழ் ப மக்களாகிய பண்டைய காலம் முழுவதுமே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் முக்கியத்துவமாக கொடுத்து இந்த நாளை ஒரு பெரிய விழாவாக திருநாளாக கொண்டாடப்படக்கூடிய அமைப்பு. இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் இந்த திருநாளை பல்வேறு தெய்வத்துடைய திருமண நாளாக ஒப்பிட்டு சொல்றாங்க. இது புராணத்தில் வரக்கூடிய இதிகாசத்தில் வரக்கூடிய கா காரியங்கள் காரணங்கள் எல்லாமே ஒரு சித்தாந்தம் வேதாந்தம் இப்படி முன்னோர்கள் சொல்லப்படக்கூடிய புராணங்கள்ல இருந்து நம்ம எடுக்கிறோம். அப்ப இத பண்டிகை ஒவ்வொருமே ஒரு ஆன்மீக ரீதியாகவும் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விஷயமாகவும் கொண்டாடப்படக்கூடியது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீ தியா பதிவில் வந்து பங்குனி உத்திரத்தை சிறப்பு அம்சத்தை நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பங்குனி மாசத்துல இந்த உத்தர நட்சத்திரத்துல வரக்கூடியது திருமணத்திற்கே தொடர்புடையது அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அப்ப உத்தர நட்சத்திரமும் பங்குனியும் சேர்ந்து இந்த மாதத்துல தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்ததாக நம்ம புராணங்கள் கூறுகிறது. திருமணங்கள் அப்படிங்கும்போது தொடர்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தர நட்சத்திரம் ஏப்ரல் பத்தாம் தேதி பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு மேல ஏப்ரல் பதினொன்னாம் தேதி மூன்று மணி அளவில் வந்து முடிகிறது. அப்ப இரண்டு நாட்கள் இந்த உத்திர நட்சத்திரம் உடைபட்ட நட்சத்திரமாகவும் இந்த ஆண்டு வருது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முருகப்பெருமானும் தெய்வானை தெய்வானையுடைய திருமணத்தை எப்படி வந்து இந்த புராண கதையில சொல்றாங்கன்னா, முருகன் தன் தந்தை சிவபெருமானின் அறிவுரைப்படி தெய்வானையை மனம் புனிந்து கொண்டார். இந்த திருமணம் பங்குனி உத்திர நாளில் நடைபெற்றதாக நம்பப்படுகிறது, பேசப்படுகிறது, சொல்லப்படுகிறது. ராமர் மற்றும் சீதா திருமணம் ராமாயண காவியத்தில் வரும் ராமர் மற்றும் சீதா தேவியின் திருமணமும் இந்த நாளில் தான் நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு வரலாறு செய்தி உண்டுங்க. சிவபெருமானும் பார்வதி தேவியும் மணமுடித்த விஷயமும் இந்த திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வைபோகமும் பங்குனி உத்தரத்தன்று தான் நடைபெற்றது அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குதுங்க. அப்ப இவரோட இத்தனை சிறப்பு வந்து இருந்தாலும் பௌர்ணமியை ஒட்டி பௌர்ணமி அன்றுக்கு வரக்கூடிய இந்த விசேஷமான உத்தர நட்சத்திரம் இணைவும் வந்து நமக்கு பெரிய ஒரு பிரசித்தியை கொடுக்குது. சத்யநாராயண பூஜையெல்லாம் நம்ம செய்யலாம். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம் நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். திருமண தடை ஃபர்ஸ்ட் நீங்கும். முருகன் வழிபாடு தங்களது ஊரில் உள்ள பிரசித்த பெற்ற கோயிலோ அல்லது நம்ம ஊர்ல நம்ம தெருவில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நம்ம அபிஷேகம் ஆராதனை செய்து அவருக்கு என்னென்ன பிடிக்கும், பஞ்சாமிரதம் பிடிக்கும், விபூதி பிடிக்கும், பன்னீர் பிடிக்கும், தேன், இது மாதிரி என்னென்ன அபிஷேக பொருட்கள் இருக்கோ செவ்வரளி மாலை வாங்கி தொடுத்து நம்ம கொடுக்கலாம். இன்னும் நிறைய ஆகம விதிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் பூஜை ரூமை நல்லா நல்லா க்ளீன் பண்ணிட்டு நம்ம ஆஸ்தானமாக உட்காந்து என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ பிரசாதம் வச்சு நெய்வேத்தியம் வைத்து நம்ம வழிபாடு எடுக்கும்போது என்ன வேண்டுதல் சங்கல்பம் வைக்கிறோமோ அத்தனை நடக்கும் அப்படிங்கிறது முருகன் உடனே அள்ளித்தரக்கூடியவர், அழகு பொறிந்தவர், நம்ம வீட்டு பிள்ளை போல இருக்கக்கூடிய தெய்வங்கள்ல வந்து விநாயகரையும் பிள்ளையாரையும் நம்ம முருகப்பெருமானையும் எடுத்துக்கலாம். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியும் உத்தர நட்சத்திரமும் வர்றது பெரிய சிறப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப பல கோயில்கள்ல வந்து தீர்த்த யாத்திரை, கும்பாபிஷேகம் போன்ற பூஜைகள்லாம் கூட இந்த நாள்ல குறிச்சு வந்து செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. சிறப்பு பூஜைகள் உண்டு. இது வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப சிவனுடைய கோயிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா சில் தில்லை நடராஜருடைய சிதம்பரம் கோயில் எல்லாம் இதுல பக்தர்கள் தீர்த்தமாடி, அதாவது குளம், ஒவ்வொரு கோயிலையுமே வந்து குளம் இருக்கும், தீர்த்தம் இருக்கும். அதுல வந்து நம்மளுடைய வேண்டுதல் பிரார்த்தனையை வைத்து தீர்த்தம் நம்ம வந்து அங்கே குளித்து விட்டு நம்ம வந்து ரொம்ப சுத்தமாக இருந்து ஈசனையோ முருகனையோ வழிபாடு எடுத்தால் ரொம்ப நமக்கு என்ன வேணுமோ அத்தனை கிடைக்கும், நம்மளுடைய கருமா தீரும், கஷ்டங்கள்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. அப்போ பங்குனி மாதம் வந்து உத்திர நட்சத்திரம் பல தெய்வத்துடைய திருமணம் செய்து கொண்ட புராணங்கள் சொல்றனால இந்த நாளில் காதல் செய்யக்கூடிய மன வாழ்க்கைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புனிதத்தன்மையை கொடுக்கும். அதாவது வெட்ட வெளியில இப்போ வந்து கடற்கரை ஓரமாகவோ அல்லது ஒரு குளத்தங்கரையிலையோ அல்லது சிவன் கோயில பெரிய கோயிலில் வந்து ஓப்பன் பிளேஸில் உக்காந்துட்டு அந்த நிலவை பார்க்கும் பொழுது மனதுக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும், ஒரு சந்தோஷம் பிறக்கும், நம்ம கவலை தீரும். அது நம்மளுடைய பேரோட, அதாவது கணவன் மனைவியாக இணைந்து அந்த பௌர்ணமி நிலவை பார்த்து நல்ல ஒரு காதல் ஒரு விஷயமாவோ மகிழ்ச்சிகரமாக நம்ம க தன்னுடைய குடும்பத்தெல்லாம் கலந்துரையாடி உக்காந்து பேசி நம்ம இருக்கும் பொழுது நமக்கு என்னென்ன தேவைகளோ அத்தனை வந்து அந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இத்தனை புண்ணிய காரியங்கள் நம்ம நடத்தினாலும் செய்தாலும் இதில் தானம் தர்மம்னுங்கிறது ஒரு மிக பெருச ஒரு பெரிய வரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தர்ம செயலையும் நம்ம வந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஏதாவது நம்மளால முடிஞ்ச சாப்பாடு செஞ்சு நம்ம கையால் நம்ம வந்து பரிமாறி நம்ம வந்து விநியோகம் செய்யும் போது நம்மளுடைய பாவங்கள் குறையும், கஷ்டங்கள் நீங்கும், நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும், சித்தி பெறும், நட்பேறு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப பரிகார பூஜைகள் அப்படிங்கும்போது குடும்ப பிரச்சனையில இருக்கக்கூடிய திருமணம் தடை, அதே போல குழந்தை பாக்கியம் வேணும், குடும்பத்துல ஒற்றுமை வேணும், நமக்கு புதிய காரியம் தொழில் தொடங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாகனம் சிறப்பாக இருக்கணும், கடன் தீரணும், இப்படி எத்தனை எண்ணங்கள் நேர்மறையாக நம்ம நினைக்கிறோம். அதான் எதிர்மறை சக்தி இல்லாம நேர்மறையாக நம்ம பிரார்த்தனை வைக்கக்கூடிய அத்தனை விஷயம், பூஜை செய்யக்கூடிய அத்தனை விஷயம், வீட்டில் விசேஷமாக நம்ம செஞ்சாலும் சரி, வெளியே நம்ம வந்து சிவன் கோயிலையோ முருகன் கோயிலையோ நம்ம என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வழிபாடு எடுக்கும் பொழுது இந்த பங்குனி உத்திர நாளில் நமக்கு எல்லா சிறப்புகளும் கிடைக்கும். முருகன் அருள், சிவன் அருள் நமக்கு எவ்வளவு வேண்டுதல் வைக்கிறோமோ அத்தனை கிடைக்கும், உடனே கைங்கரியம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உச்சிக்கால பூஜையாக இருக்கட்டும், அந்த நெய்வேத்திய பொருட்களுடைய நம்ம தீபார்த்தனையுடைய சிறப்புகளாக இருக்கட்டும், அது மாதிரி நம்ம அபிஷேகம் கொடுக்கறது எல்லாமே நமக்கு சிறப்பு தான். உங்களால் ஒவ்வொருத்தர்னால என்ன முடியுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. நம்ம ஆன்மீக ரீதியாக பல விஷயங்களை வந்து ஜோதிடம் சார்ந்து சொல்கிறோம். ஏன்னா நம்மளுடைய தசாபுத்தி இப்போ சூரிய திசை, சனி மகா திசை, அதே போல் இப்போ சனி பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே இந்த ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ இத்தனை இதில் வந்து நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது, கோச்சார கிரகங்கள் வரும்பொழுது எப்படி இருக்குது, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குதுன்னு யாராவது சொல்லியிருந்தாலோ அல்லது நம்மக்கிட்ட நீங்கள் எங்கள் டிஸ்பிளேயில் என்னோடய ஃபோன் நம்பர் வருது, அதில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோ நீங்கள் இந்த பங்குனி உத்திரத்தை நீங்கள் விசேஷமாக கொண்டாடணும். எல்லாருக்குமே முருகன் அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறத வேண்டி விரும்பி அறுபடை வீட்டு வாரபதிகம்பாங்க.
அதாவது முருகனுக்கு வந்து அறுபடை உண்டுங்க. சுவாமி மலை, திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, பழனி ஆண்டவர். பழனி ஆண்டவரை வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்பாங்க. அப்பேற்பட்ட அறுபடையும் நம்ம வந்து சென்னிமலை ஆண்டவர், வயலூர் முருகப்பெருமான், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி திருத்த திருப்பரங்குன்றமும் திருச்செந்தூரும் அவ்வளோ விசேஷம். ஏன் பழனியும் விசேஷம்தான். அந்த மாதிரி எல்லா ஸ்தலத்துக்கும் ஒரு விசேஷமான வழிபாட்டு முறைகள் உண்டு. இது மாதிரி பிரசித்த பெற்ற கோயிலில் போய் நீங்கள் உட்காந்து நீங்கள் வேண்டுதல் வச்சாலும் சரி, அதே போல் இந்த வீடியோவில் ஆடியோவில் கேட்கும் பொழுது ஆறு டைமாவது பங்குனி உத்திரத்தன்னைக்கு கந்த குரு கவசமும் கந்த சஷ்டி கவசமும் கண்டிப்பாக பாராயணம் பண்ணுங்க, அல்லது கேட்டுட்டு வாங்க. இன்னும் நிறைய சூட்சுமமான வழிபாட்டு முறைகள் அன்றைக்கி செய்யறதுக்கு இருக்குது. நீங்கள் டிஸ்பிளேயில் என்னோடய ஃபோன் நம்பர் வருது, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன ஆடை உடுத்தணும், என்ன கோலம் போடணும், என்ன நெய்வேத்திய பொருட்கள் வைக்கணும்னு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் துல்லியமான பலாபலனை தருவேன். ஓகேங்களா? சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடுத்த நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.